Hi guys, welcome to Chennai IAS Academy. So Chennai IAS Academy சார்பில் நாங்கள் ஒரு புது இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கோம். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதற்கான ஷெட்யூல்ஸ்லாம் நாங்கள் அப்டேட் பண்ணியாச்சு ஆல்ரெடி. இலவச மாதிரி தேர்வுகள், அதாவது முயற்சி வெற்றியாகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு டெஸ்ட் சீரிஸ்க்கு நேம் கொடுத்து டெஸ்ட் சீரிஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். முதல் ஷெட்யூல் வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம் பார்ட் 1க்கானது. ஸோ நிறைய கேள்விகள் அதில் இருக்கும். நீங்கள் தாராளமாக அட்டன் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸாக இருக்கும். TNPSC Group 2, 2A மற்றும் 4 தேர்வுகள் எழுதுறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த டெஸ்ட் பயனுள்ள வகையில் அமையும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதற்கான முதல் தேர்வு தான் இன்று நடக்க போகிறது, இலவச மாதிரி தேர்வு 1. ஓகேங்களா? இன்னைக்கான சப்ஜெக்ட் சிலபஸ் என்னன்றது எல்லாத்தையுமே ஷெட்யூலில் கொடுத்துருந்தோம் கிளியரா. இன்னைக்கு UNIT-1 எழுத போறீங்க. இயற்பியல், அதாவது அறிவியலில் இருக்கக்கூடிய இயற்பியல் பகுதி மட்டும் தான் இன்னைக்கு நீங்க எழுத போறீங்க. ஸோ இயற்பியல் பகுதியிலிருந்து முக்கியமான 50 வினாக்கள் தான் இன்றைய கேள்வித்தாளில் இடம்பெற்றிருக்கும்ன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ கேள்வித்தாளை கவனமாக படிங்க. OMR ஷீட்டுக்கான லிங்கையும் கொடுத்துருக்கோம். ஸோ OMR ஷீட்டுக்கான லிங்க் ஆல்ரெடி வீடியோவில் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சுட்டு டெஸ்ட்டை பத்திரமா பார்த்து அட்டன் பண்ணுங்க. Because ஒரு ஒரு கேள்வியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இலவசமாக கிடைக்குதுன்னு பார்க்காம நீங்கள் அந்த கேள்விக்கு என்ன எஃபர்ட் போட்டு அதை எப்படி அட்டன் பண்ணுறீங்க, அதை படித்து எப்படி புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு தப்பு பண்ணுறீங்கன்னா அந்த தப்பை இன்னைக்கு பண்ணலாம், நாளைக்கு தேர்வில் பண்ணக்கூடாது. அதுதான் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை பார்த்து கவனமாக அட்டன் பண்ணுங்க. ஒரு ஒரு கேள்வியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா 50 மார்க்ன்றது சாதாரணமானது கிடையாது, 50 கேள்விகள்ன்றது. ஓகேங்களா? அட்டன் பண்ணிட்டு இந்த டெஸ்ட்டை நல்லபடியாக முடிங்க. இதற்கான டிஸ்கஷன் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் உங்களுக்கு வரும். கொஸ்டின் பேப்பருக்கான லிங்க் வந்து கீழே இருக்கக்கூடிய டெலிகிராம் லிங்க்ல போயிட்டு நீங்க டெலிகிராம்ல கொஸ்டின் பேப்பர் PDF download பண்ணிக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்கு ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா எங்களுடைய டெலிகிராம் சேனல் வருவீங்க. அங்கிருந்து நீங்க இலவசமாக கொஸ்டின் பேப்பர் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ OMRக்கான PDFும் வச்சிருக்கோம். அதையும் நீங்க டவுன்லோட் பண்ணி அழகாக வந்து அட்டன் பண்ணுங்க. ஸோ வெரி வெரி ஈஸியஸ்ட் கொஷின்ஸாக தான் இருக்கும். ஸோ டெஸ்ட்டை பார்த்து பயந்துடாதீங்க. நாளைக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸ், டிஸ்கஷன் வீடியோ வந்துடும். ஸோ அதையும் பார்த்து நல்லபடியாக அட்டன் பண்ணிவிட்டு டெஸ்ட் எப்படி அட்டன் பண்ணியிருக்கீங்க, உங்கள் மார்க் எவ்வளோன்றதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு மீட் பண்ணலாம் டிஸ்கஷன் வீடியோவில். ஓகேங்களா? Thank you.